என்ன துணிச்சல் உனக்கு செய்து செய்துவிட்டும் அமத்தியோடு சிரிக்கிறாயா இவன் சாதாரண கல்வன் அல்ல கல் நெஞ்சம் கொண்ட கழவன் முகத்தை பார்த்தால் அப்படி ஒன்றும் தெரியவில்லையே ஆமராஜே கல்வனிடம் எப்படிப்பட்ட கலங்கமற்ற சிரிப்பை எதிர்பார்க்க முடியாது கடலையும் விழிகளையும் காண முடியாது முற்றும் புறந்த ஞானி போல் தோன்றுகிறது அரசே வெளித்தோற்றத்தைக் கண்டு நான் ஏமாற வேண்டும் என்பதுதான் இவர் எண்ணம் ஆனால்

இதற்குத்தான் விடை தேடிக் அரசே இவன் குற்றத்தை மறைக்க ஏதேதோ குழப்புகிறான் அரண்மனையில் அதுவும் அந்த புறத்தில் களவு நடந்தது உண்மை அதோடு களவு போன முத்துமாலைகளில் ஒன்று இவன் கழுத்தில் இருப்பதும் உண்மை அது மாத்திரமல்ல கோவிலுக்குள் இவன் பதிஞ்சு ஒளிந்து கொண்டிருந்ததும் உண்மை குற்றம் உண்மைதான் மகாராணியாரின் அவர்களுடைய முற்றுமாளியை திருடி தன் கெழுத்தில் அணிந்து கொண்டிருக்கின்றான் என்றால் துணிச்சலான திருட்டு உனக்குரிய தண்டனை என்ன செய்யுமா மரண தண்டனை உடனுக்கு ஒரு நோயும் எல்லாம் ஓய்வு எடுத்துக்கொண்டிபடி இந்த கடைசி நேரத்தில் ஒப்புக்கொள்ள போகிறாய் இல்லையா என்னது உனக்கு தெரியுமா நீ ஒரு மரம் என்ன இன்னும் சற்று நேரத்தில் இருந்து கடுமல சாக போகும் நீயா என்ன மரம் என்கிறார் இந்த பச்சை மரம் அந்த பட்டு போன மரத்தை சுட்டி காட்டுகிறது நாளை மரம் என்ன பேச வேண்டிய கடைசியாக ஏதாவது விருப்பம் தான் இல்லை இனி தெய்வமே யலே என்று உணரப் பெற்றே இந் சொல்வது போல் தோன்றுகிறது வைத்திரியும் கூப்பிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டீர்களே இதுவரை நீதி தவறாத பத்ரகிரி இன்று நெறி தவறி விட்டானோ என்று நினைக்கிறேன் நீங்களும் அவசரப்பட்டு விட்டீர்கள் அரசே கழுவர் அவர் அவன் மகான் கழுமரம் தீ பற்றி எறிகிறது என்ன கழுமரம் பற்றி எறிகிறதா நான் நினைத்தது சரியாகிவிட்டது நான் நினைத்தது சரியாகிவிட்டது என்னை மன்னித்து விடுங்கள் என்னை மன்னித்து விடுங்கள் உங்கள் அருமை பெருமை தெரியாமல் உங்களை கழுவன் என்று குற்றம் சாட்டிய நானே கழுவன் ஆராய்ந்து பாரா அறிவழுந்து நெறி கொன்று நானே கல்வன் மணிமொழியின் மகிமை அறியாது செங்கோலின் தரம் உடலாது சிம்மாசனத்தை கலங்கப்படுத்திய நானே கழுவன் நீதியை அழித்தேன் நியாயத்தை துணித்தேன் சத்தியத்தையே கழுவற்ற துணிந்து விட்டேன் என்னை மன்னித்து விடுங்கள் மன்னித்துடுங்கள் மன்னித்து விடுங்கள் உன்னை மன்னிக்க நான் யார் இல்லை இல்லை தாங்கள் சாதாரணமானவர் அல்ல தங்கள் சக்தி அறியாமல் தவறு விட்டேன் கருணை காட்டுங்கள் கருணை காட்டுங்கள் கருணை என் செயலில் ஒன்றுமில்லைய நான் நட்டு வைத்த கழுமரம் மாத்திரம் பற்றி அறியவில்லை என் ஆசை பாசம் அகங்காரம் அத்தையுமே பற்றி அறிந்து விட்டன என் மனதை மூடியிருந்த மாய இருள் பத்தி எறிகிறதா ஆம் முடி சார்ந்த மன்னரும் முடிவில் பிடி சாம்பல் என்பதுதான் அவன் செயல் நான் அவன் அடிமை அப்ப நான் தங்கள் அடிமை அடியார்க்கு அடியாராக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் வந்த பாசங்களில் இருந்து எனக்கு விடுதலை தாருங்கள் நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ அப்படி வாழ்கிறேன் சித்தம் அதுவானா அதை தடை செய்ய நான் யார் திருவருள்லா திருவுடை மருதூரில் சந்திப்போம்

உருக்கமுடன் கொண்டு வந்தால் வேண் பிருக்க அழைத்தாலும் போகேகம் இழைத்தாலும் போகேன் நினி அம்மா ஓட அம்மா, திருத்தியும் தாப்பிடுக்கும். வேணுங்கிறது கேட்டு போடு மருதி அவருடைய கட்டளை போல நடந்து வருகிறது எத்தனையும் அடியார்கள் வருகிறார்கள் அவரை மட்டும் காணவில்லை எப்படியாவது இந்த உயிர் இருக்கும்போது அவரை பார்த்து அருள் புரிய வேண்டும் தங்கள் வரவைத்தான் ஒவ்வொரு நிலைப்பதற்காக தினம் தினம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன் பந்தங்களையே உதறிவிட்டு வந்தவனுக்கு பணிவிடை செய்து இட நின்றார் வேண்டாம் என்னை கீழ வாசலில் ஏகாங்கியா இருக்க விட்டு நீ இங்கேயே மேலவாசலில் பணி செய்யும் பாக்கியத்தை மட்டும் எனக்கு மறுக்காதீர்கள் உடம்புதேஞ்சது என் கண்ணும் எப்படி உண்டாச்சு வைக்கல நெருப்பு பக்கத்துல இருந்தா என்னடா பெரிய இளவா போச்சு அசமான கட்டத்துல ராத்தசம் வந்து பூந்த மாதிரி கொஞ்ச நேரம் கொஞ்சாதி கொஞ்சம் உருளியா

காட்டுல ஒரு மாட்டும்பு போட்டினா ஒரு மணி காலாவது கிடைக்கும்

எப்படியாவது மனசு இறங்கி உனக்கு பாவம் பண்ணுவார் ஒன்றென்ற தெய்வம் உண்டென்ற ஒன்றென்ற தெய்வம் உண்டென்ற செல்வவில்ல பண் செல்வமெல்ல அன்றென்றிரு ஒன்றென்றிரு தெய்வம் புண்டென்றது பசித்தோர் முகம் பார் நல்லத நல்லறமும் நட்பும் நன்றென்றது நடு நீங்காமலே நமக்கு கிட்டபடி இரு சத்குரு பாதத்தை நம்பு நாட்டமின்றே இரு சத்குரு பாதத்தை நம்பு பொம்ம நாட்டம் என்றே ஆ இருந்த சந்தை கூட்டமில் சுற்றத்தை அடர்ந்த சந்தை கூட்டமில் வேறு சுற்றத்தை வாழ்வை உடன் கவி நீட்டமில் இரு வாழ்வை உடன் கவி நீர் ஓட்டமில் தேர் நெஞ்சே பழைய பாசம் இன்னும் அப்படியே இருக்கிறது போல எனக்கு பிடித்தவாறு அப்பத்தை சுட்டுக் கொண்டு வந்திருக்கிறாயோ ஆமா தந்தி இந்த எப்பொழுது வருவாய் உனக்கு அப்பம் சுட்டு தருவேன் என்று அன்பொழுக கேட்டவன் இந்த அப்பத்தை தரவா நாய் கேட்டாய் நேரம் கேட்டாய் நஞ்சை எனக்கு அழிக்கவில்லை தனக்கே நஞ்சிட்டுக் கொண்டாய் தன் வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடும்